Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேரமல் கேசரி. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கேரமல் கேசரி செய்ய தேவையான பொருட்கள்: ரவை ஒரு கப், பால் இரண்டு கப், மிக்ஸ்டு நட்ஸ் தேவையான அளவு, ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், சர்க்கரை ஒரு கப், நெய் தேவையான அளவு. கேரமல் கேசரி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரவையை வந்து ஊற விட போகிறோம். ரவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். இந்த ஒரு கப் ரவையை நம்ம வந்து இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கப்பு ரவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு இல்லாட்டி மூணு கப்பு வந்து நம்ம வந்து இதில் பால் சேர்க்கலாம். உங்களுக்கு வந்து உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு கப்பு சேர்த்திங்கன்னா போதும். கொஞ்சம் குழவா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு மூணு சேர்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டும் இல்லாமல் மூணும் இல்லாமல் ரெண்டரையாக சேர்த்துக்கலாம். எப்பயுமே நீங்கள் வந்து அளந்து சேர்க்கும் போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்கறது கொஞ்சம் வெது வெதுன்னு சேர்த்திங்கன்னா இது நல்லா ஊறும். ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். இந்த ரவையில் இது நல்லா வந்து ஊறட்டும் ஒரு பக்கம். நம்ம யூஸ்வலாக கேசரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய்லேயே நல்லா வந்து ரவையை வறுத்துட்டு நம்ம வந்து பண்ணுவோம். இது வந்து வறுத்த ரவை தான். இது வந்து நம்ம பாலில் ஊற வச்சுருக்கோம் இன்னொரு பக்கம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாதாம் சேர்க்குறோம். இதுலேயே நம்ம முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் தனியாக பொரித்து மேலே போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதிலே பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். எப்பயுமே நட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுக்கும் போது சிம் ஃபயர்லேயே வைக்கணும். இது ஏன்னா டக்குன்னு நமக்கு வந்து கலர் மாறிடும் எல்லாமே. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்ச நட்ஸ் எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பீசஸ் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கோம். அதே அளவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து கம்மி பண்ணாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஃபுல் கப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை எடுத்திருக்கோம். இந்த சர்க்கரையை அப்படியே இந்த நெய்யில் ஆட் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேசரி பண்ணும்போது நம்ம வந்து ரவை வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் சர்க்கரை சேர்ப்போம். இந்த கேரமல் கேசரியில் முதல்ல வந்து நெய்யில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து கேரமலைஸ் ஆகணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெல்ட் ஆகும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹனி கலர் வரும். ஹனி கலரில் கொஞ்சம் வந்து நம்ம டார்க்காக விடும் போது அது வந்து நல்லா கேரமலைஸ்டு கலர் வரும் நமக்கு. இந்த மாதிரி ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் இது வந்து கை வைக்காமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே வந்து நமக்கு நல்லா வந்து மெல்ட் ஆகிடும். இப்போ சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சு நமக்கு வந்து அந்த ஹனி கலரை தாண்டி இப்போ வந்து நல்லா வந்து கேரமலைஸ் ஆகிட்டுருக்கு. நல்லா கொஞ்சம் நமக்கு வந்து டார்க் கலர் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மக்கிட்ட இருக்க ரவையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்லோவாக ஆட் பண்ணிடுங்க. இது ஊற்றும் போது நம்ம வந்து கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ஊற்றணும். இல்லாட்டி நமக்கு வந்து மேலேயும் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா நமக்கு திரி திரியாக வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கட்டிப்பட்டுரும். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து கட்டிப்படாமல் இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண்ணுற கேசரியில் வீட்டில் வந்து நமக்கு அங்கங்கே நிறைய கட்டிகள் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து கட்டி விழாது. நீங்கள் ரெகுலர் கேசரி பண்ணால் கூட இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரப்போர்ஷன் வந்து நம்ம கரெக்டாக பண்ணும்போது நமக்கு கட்டி விழாமல் இருக்கும்.
உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நெய்யை வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு நெய், நமக்கு அதுவே போதும். ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்டுக்கு இதை நம்ம மூடி மட்டும் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து மூடி வச்சுருந்தோம் கேசரியை. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் நெய் எல்லாமே நல்லா வந்து ஊச அவுட் ஆகி வெளியில் வந்துருச்சு. நமக்கு ரவையும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து நம்ம பாலில் ஊற வச்ச ரவைங்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வெந்துடும். இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க நட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. நேச்சுரலாகவே நமக்கு வந்து அந்த கேரமலைஸ்டு சர்க்கரையோடைய அந்த கலர் வந்திருக்கு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம எந்த எசன்ஸும் ஆட் பண்ணலை. நேச்சுரலாக இருக்கக்கூடிய நம்மளோட ஏலக்காய் ஃப்ளேவர் மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இதில் என்ன எசன்ஸ் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்கு. ஆனால் இந்த கேரமல் கேசரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த நேச்சுரலாக நம்ம ஆட் பண்ணக்கூடிய இந்த ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கேரமல் கேசரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. யூஸ்வலாக நம்ம நிறைய கேசரி பண்ணியிருப்போம். ஸோ இந்த டைப்பில் வந்து நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள் கேசரி. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட நட்ஸை கொஞ்சம் மேலே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கேரமலைஸ்டு சர்க்கரைக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கேரமல் கேசரி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.